அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று நான்கு, அதன் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆசோசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி நான்கு ஏழு இருபது இருபத்தி நான்கு, புதன். அசிசியார் வாழ்ந்த காலகட்டத்தில் மூன்று பேர் போன கள்வர்கள் அடிக்கடி அந்த பகுதிக்கு வந்து பல தீய செயல்களை செய்தனர். ஒரு நாள் அவர்கள் அங்கிருந்த சகோதரர்கள் வசிக்கும் இல்லத்திற்கு வந்து இல்ல தலைமை பணியாளர் சகோதரர் ஆஞ்சலோவிடம் உண்ண ஏதாவது தரும்படி கேட்டனர். ஆனால் சகோதரர் ஆஞ்சலோ அவர்களை கடுமையாக கண்டித்து, ஓ திருடர்களே, கொடிய கொலைக்காரர்களே, மற்றவர்களின் கடின உழைப்பை திருட உங்களுக்கு வெட்கமில்லை? இப்போது நீங்கள் என்ன தைரியத்தில் வெட்கமில்லாமல் கடவுளின் ஊழியர்களுக்கு அனுப்பப்பட்ட யாசக பொருட்கள் மீது பொருட்களை விழுங்க முயற்சி செய்கிறீர்கள்? நீங்கள் அதற்கு தகுதியானவர்கள் அல்ல. உங்களுக்கு மக்கள் மீதும் உங்களை படைத்த கடவுள் மீதும் மதிப்பில்லை, அச்சமில்லை. இங்கிருந்து போய்விடுங்கள். உங்களது வேலையை பார்த்து கொண்டு போய்விடுங்கள். இந்த பக்கம் தலை வைத்து படுக்காதீர்கள் என்று அவர்களுக்கு பதிலளித்து விரட்டினார். இதனால் அவர்கள் பெரிதும் அவமானப்பட்டு பெரிதும் கலக்கமுற்று அங்கிருந்து சென்றனர். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. அசிசியார் இந்நிகழ்வு நடந்த வேளையில் அங்கில்லை. வெளியிலிருந்து வரும்போது அவரும் அவரது தோழரும் பெற்ற ஒரு சாக்கு ரொட்டியையும் ஒரு சிறிய குடுவை திராட்சை ரசத்தையும் கொண்டு வந்தனர். அவர் அந்த மனிதர்களை எவ்வாறு விரட்டி அடித்தார் என்று இல்ல தலைமையா பணியாளர் கூறியபோது பிரான்சிஸ் அவரை கடுமையாக தண்டித்தார். அவர்கள் மீது சுமத்துகின்ற கொடூரமான கண்டனங்களை விட இனிமையான வார்த்தையால் அவர்களை நாம் கடவுள் பால் ஈர்த்திருக்கலாம்.
நம்முடைய அசிசியார் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை பின்பற்ற நாம் உறுதி அளித்திருக்கிறோம். அதன்படி ஒரு மருத்துவர் நோயற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே. அவர் நீதிமான்களை அல்ல, மாறாக பாவிகளையே அழைக்க வந்தார் மற்றும் அவருடைய மனம் திருந்துதலுக்காக வந்தார். எனவே தான் அவர் அவர்களோடு உணவருந்தினார். ஆகவே நீங்கள் தர்மத்திற்கு எதிராகவும் கிறிஸ்துவின் தூய நற்செய்திக்கு எதிராகவும் செயல்பட்டதால் தூய கீழ்ப்படிதலிற்கு நான் உங்களுக்கு கட்டளை இடுகிறேன். உடனடியாக நான் பெற்ற இந்த ரொட்டி மற்றும் திராட்சை ரச குடுவையை எடுத்து கொண்டு மலைகள் பள்ளத்தாக்குகள் என அலைந்து அவர்களை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்லுங்கள். கண்டுபிடித்த பின்னர் என் சார்பாக இந்த ரொட்டியையும் திராட்சை ரசத்தையும் அவர்களுக்கு கொடுங்கள். பின்னர் அவர்கள் முன் மண்டியிட்டு நீங்கள் கொடூரமாக நடந்து கொண்டதற்காக அவர்களிடம் தாழ்மையுடன் மன்னிப்பு வேண்டுங்கள். பிறகு என் சார்பாக அவர்களிடம் அண்டை வீட்டாரை புண்படுத்தக்கூடாது என்றும் இனிமேல் தவறு பாவங்கள் செய்யக்கூடாது எனவும் கடவுளுக்கு பயந்து நடக்கவும் சொல்லுங்கள்.